அச்சிறுபாக்கம் அனந்தமங்கலத்தில் செயல்படும் மத்திய அரசின் கொள்முதல் நிலையத்தில் கோணிப்பைகள் இல்லாததால் நெல் கொள்முதல் செய்யும் பணி நிறுத்தப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் சம்பா பருவத்திற்கு மத்திய அரசின் கொள்முதல் நிலையங்கள் தமிழ்நாடு வாணிபக் கழகத்தின் வாயிலாக அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் துவங்கப்பட்டுள்ளன. செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஒன்று புள்ளி அறுபது லட்சம் ஏக்கருக்கும் அதிகமாக விவசாய நிலங்கள் உள்ளன. இதில் அறுபத்தி ஐந்தாயிரம் ஏக்கருக்கும் மேற்பட்ட நிலப்பரப்பில் சம்பா பருவத்தில் நெல் நடவு செய்யப்பட்டு தற்போது அறுவடை பணிகள் நடந்து வருகின்றன. தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் மற்றும் மத்திய அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் வாயிலாக நெல் கொள்முதல் செய்யப்படுகிறது. அதில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருபத்தி ஓரு மத்திய அரசு நெல் கொள்முதல் நிலையங்கள் செயல்பட்டு வருகின்றன. அதன்படி அனந்தமங்கலத்தில் செயல்படும் நெல் கொள்முதல் நிலையத்தில் இதுவரை நாற்பது கிலோ எடை கொண்ட பதிமூன்றாயிரம் நெல் மூட்டைகள் விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யப்பட்டுள்ளன. தற்போது கடந்த ஐந்து நாட்களாக அனந்தமங்கலத்தில் உள்ள நெல் கொள்முதல் நிலையத்தில் கோணிப்பைகள் இல்லாததால் கொள்முதல் செய்யும் பணி தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் கோடை மழை பெய்து வருவதால் நெல்லை பாதுகாப்பதில் விவசாயிகள் பெரும் சிரமம் அடைந்து வருகின்றனர். எனவே அதிகாரிகள் ஆய்வு செய்து உடனடியாக அனந்தமங்கலம் கொள்முதல் நிலையத்திற்கு கோணிப்பைகள் அனுப்பி கொள்முதல் பணியை விரைந்து துவக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.